சகோதரி தேவரையாவுடைய அந்த நினைவிடத்திற்கே சென்று தேவர் ஜெயந்தி அன்னைக்கு அவரிடத்துல வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க. மதங்களை கடந்த ஒரு தலைவர் அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம். அவங்களுடைய அனுபவங்களை சில உங்கள் நல்ல கைதட்டலோட.
என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் அத்தனை இருக்கும் என்னுடைய புரட்சிகர மாலை வணக்கம். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் அப்படின்ற ஒரு கொள்கையில நம்ம ஐயா வாழ்ந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முதல்ல இந்த திரைப்படத்தை எடுத்ததுக்கு அத்துணை துறை அண்ணன் சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நான் கடந்த சில ஆண்டுகளாவே பழனி பாபா என்ன சொன்னாரோ அந்த கோட்பாட்டோட அந்த குடும்பத்துல இருந்து வந்த மாணவி தான் நானு. சமீபமா வந்து தமிழ் குடிகளின் ஒற்றுமைக்காக நாங்க போராடிட்டு இருக்கேன். தென் மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனைக்காண்டி நான் பேசிட்டு இருக்கேன். ஆனா இந்த படம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய படமா இருக்குமோ இல்ல ஒரு முரண் கருத்தா இருக்குமோ அப்படின்ட்டு எல்லாருடைய மனதிலும் ஒரு கேள்விகள் இருக்கும், நம் சமுதாயத்தை தவிர மத்த எல்லா சமுதாயத்தும். ஆனா எடுத்து படத்தை ஆரம்பிக்கும் போதே அத்துணை தலைவர்கள் பேரையும் சொல்லிட்டு தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்ட பிரச்சனையிலே உடைச்சிட்டாங்க இந்த படம். அப்பேற்பட்ட ஒரு அருமையான படமா இந்த படம் இருந்துச்சு. இன்னொரு விஷயம், எங்க மரியாதைக்குரிய அண்ணன் பஷீர் அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை தான் சொல்லணும். அண்ணன் நடந்து வரும்போது என் மகன் கேட்டான், அம்மா தேவரையா நடந்து வராருமா அப்படின்னு. அங்கே எங்க ஐயா வந்து காலம் காலமா நடந்த இஸ்லாமிய தாய் பாலூட்டி வளர்த்தவர் எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் அப்படின்ற பேரை கேட்டா அவர் இஸ்லாமியரோட மூத்த மகன். எங்களுக்கு தான் அந்த முதல் உரிமை என்னைக்குமே இருக்கு. அதே மாதிரி எங்க அண்ணன் அவ்வளவு மரியாதையா அவர் சொன்னார், நாலு மாதம் நான் துறவில இருந்து நான் இந்த படத்தை நடத்திருக்கேன் அப்படின்னு. எங்களை விட அவர் அந்த அளவுக்கு இஸ்லாமியரோட நட்பும் உறவும் என்னைக்கும் இருக்கும். அந்த மாமா மச்சான் உன்ற உறவு வந்து காலம் காலமா இருக்கும். சும்மா மதுரையிலே நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஆனா இந்த படத்தை வெளிக்கொண்டு வந்து எத்தனையோ படங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அந்த படம்லாம் ஒரு ஒரு காதல் படம் இல்ல வந்து ஒரு சண்டை காட்சிகள் அந்த மாதிரி படம் நடக்கிற இடத்துல desiya Thalaivar யார் அப்படின்னா இவர் மட்டும்தான். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் நம்மளோட சும்மா தலைவர்ல சமுதாய தலைவர் அப்படின்ற சொல்ற காலகட்டம் கிடையாது. நம்ம ஐயா desiya Thalaivar இப்ப உள்ள காலகட்டத்துல இளைஞர்கள் மனசுல பதிய வைக்கணும். அதுக்காண்டி இந்த படம் எடுத்து அத்துணை குழுவிற்கும் என் பழனி பாபா மாணவியின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன்மார்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். மிக்க நன்றி.